Nails done. Girls with their nails done. I think girls with their nails done now.
Hi students, welcome to Chennai I A S Academy. Rewind சீரியஸில் அடுத்து நம்ம தமிழில் பார்க்க போகிற ஒரு வீடியோ தான் இது. ஓகேங்களா? இப்போ தமிழுக்கு ஜிஎஸ்க்கு எல்லாத்துக்குமே ஓகேங்களா இந்த ரீவைண்ட் சீரியஸ் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை மையமாக வச்சு போகக்கூடிய சீரியஸ் தான் இது. ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட வினாக்களை அப்படியே நம்ம என்ன என்ன எடுத்து போட்டிருக்கோம்னா டைப் பண்ணி அதை நம்ம கொஸ்டின் ஃபார்மில் கேட்குறோம். இதை படிக்கிறோடைய நோக்கமே ப்ரீவியஸ் இயரில் எப்படி கொஸ்டின் ட்ரெண்ட் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி அப்கமிங் குரூப் ஃபோருக்கு நம்ம படிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம தமிழில் பொது தமிழோடைய சிலபஸ் டோட்டலாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கிராமர் இலக்கணத்துக்கு அதிகமான வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இலக்கணம் அதிகமான வெயிட்டேஜ்ங்கிற போது அதில் ஆல்ரெடி பழைய சிலபஸ்லேயே இருந்த ஒரு விஷயம் தான் ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க இலக்கணத்தில், வேற எதுவும் கிடையாது. அதில் ஒரு ரெண்டு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஒன்று குறில் நெடில் வேறுபாடு. ஓகேங்களா? குறில் நெடில் வேறுபாடு சின்ன ஒரே வார்த்தை தான். அந்த வார்த்தையில குறில் வார்த்தைக்கு குறில் எழுத்தை வைத்து சொல்லக்கூடிய வார்த்தைக்கு வேற அர்த்தம், நெடில் வை நெடில் எழுத்தை வைத்து சொல்லக்கூடிய வார்த்தைக்கு வேற அர்த்தமா இருக்கும். சரிங்களா? அடுத்து ஒருமை பன்மை அறிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சில பொருட்களுக்கு ஒருமை, ஒரு சில பொருட்களுக்கு பன்மை, எந்த இடத்துல ஒருமை வரணும், எந்த இடத்துல பன்மை வரணும், இதை வைத்து ஒரு இருபது வினாக்கள் பார்க்க போறோம். இந்த இருபது வினாக்களுக்கு நீங்க என்ன பண்ண போறோம், நம்ம டிஸ்கஷன் பார்த்துட்டு அடுத்த வரக்கூடிய எபிசோடுகள்ல நமக்கு வந்து என்ன சொல்றது ஜிஎஸ் டிஸ்கஷன் பார்க்கலாம். ஓகேங்களா? ரைட், பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடை சரியானதை கண்டறிக. அப்போ இந்த மாதிரி கொஸ்டின் அடிக்கடி கேட்பாங்க. கம்பல்சரி ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் கூட வந்துடும். இந்த மாதிரி ரெண்டு வார்த்தை கொடுத்துருவாங்க. ரெண்டு வார்த்தையிலையும் இந்த ஒரு ஒரு வார்த்தை குறிதா இருக்கும், இன்னொரு வார்த்தை நெடிதா இருக்கும். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். ஓகேங்களா? இங்க பாருங்களேன், ப்ரொனன்சியேஷன் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். சுடு சூடு. ஓகேங்களா? சுடு, இன்னொன்று சூடு. ஓகே, இந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட குறி நெடில் மட்டும் தான் வேறு வேறுபாடு. பார்க்கும்போது நமக்கு ஒரே மாதிரி ப்ரொனன்சியேஷன் இருக்கலாம். அப்போ இதுக்கு என்ன சார் வந்து அர்த்தம்? சுடுக்கு என்ன அர்த்தம் இது, சூடுக்கு என்ன அர்த்தம் இது. சரியா? இது நமக்கு சுடுங்கிறத விட சூடு அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து சூடு கூட சுடு அப்படிங்கிற வார்த்தை கூட சொல்லிடுவாங்க. தப்பு. சூடுனா நெருப்பு சமைக்கும் போது சூடு பட்டுட்டு அப்படின்னு சொல்லுவோம்ல, சமைக்கும் போது நம்ம சூடு பட்டுட்டு அப்படின்னு சொல்றோம். அப்போ சூடுனா ஏதோ தீக்காயம் பட்டு விட்டது. அப்போ அந்த சூடுக்கு என்ன பொருள்? தீக்காயம். தீக்காயம் எத்தனை ஆப்ஷன் இருக்கு? ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அப்போ இது இல்லை, இது இல்லை. ஓகே, ஒன்று இதுவா இருக்கணும், இதுவா இருக்கணும். சுடுக்கு என்னது? சுடுனா பறவையா, சுடுனா சுடுதல் அர்த்தமா? சுடு, துப்பாக்கி எடுத்து சுடு சொல்லலாமா? ஓகே, அப்ப சுடு. அப்ப இந்த சுடுங்கிறதுக்கு சுடுதல் தான் அர்த்தம். இந்த சூடுங்கிறதுக்கு தீக்காயம் என்பது பொருள். ஓகே, அப்ப சிம்பிளா நம்ம தமிழை வந்து அதிகமாக வார்த்தைகளை ரீட் பண்ண ரீட் பண்ண புத்தகங்கள், நியூஸ் பேப்பர், நாளிதழ்கள், இந்த மாதிரி நிறைய விஷயத்தை ரீட் பண்ண ரீட் பண்ண இந்த மாதிரி வார்த்தைகள் தான் சகஜமாக வரக்கூடிய வார்த்தைகள், நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான். ஆனால் அர்த்தம் வந்து பார்க்க கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்குது. இது ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது. இங்கேயும் சுடுதல் இருக்குது, இங்கேயும் சுடுதல் இருக்குது. ஆனால் ரெண்டுமே கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கணும். அப்படி மேட்ச் பண்ணால் மட்டும்தான் ஆன்சர் வந்து கரெக்டாக வரும். ஓகேங்களா? அப்போ குறில் நெடில் தான் இப்படி தான் இருக்கணும். இன்னும் ரெண்டு மூணு கொஸ்டின் இருக்குது, அதை ப்ராக்டிஸ் பண்ணால் ஈஸியாக வந்துடும். ஓகேங்களா? அடுத்து பாருங்களேன், அடுத்தும் குறில் நெடில் வேறுபாடு தான். தொடு தோடு, எப்படி பாருங்க, ஒத்த கொம்பு போட்டு அந்த வார்த்தை தொடு, ரெட்டை கொம்பு. ஓகே, இந்த நெடில் வார்த்தை தோடு. ஓகே, இந்த வார்த்தை மேபி நிறைய பேர் இது அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். இது எங்கேயும் பெரிய அளவுக்கு எழுத்து மூலமாகவும் வாய் வழியாகவும் அதிகமாக பயன்படுத்தி இருக்க மாட்டோம். ஓகேங்களா? எங்கள் அம்மா அப்பா கிட்ட, இல்லை அம்மா கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை தான் அதிகமாக பயன்படுத்திடுவாங்க. நம்ம வந்து மெதுவாக தொடுதல், ஓகேங்களா, தொட்டு பார்த்தல், இந்த மாதிரி தான் நம்ம படிச்சிருப்போம். அப்போ இந்த தொடுக்கு என்ன அர்த்தமா இருக்கும்? ஓவியமா? கிடையாது. மணலா? கிடையாது. தொட்டு பார்த்ததா? ஓகே. தொடுதலா? ஓகே. இது ரெண்டுல ஏதாவது இருக்கலாம். ஓகேவா? ஒண்ணு தொடுனா தொடுதலா இருக்கலாம், அப்படின்னா தொட்டு பார்த்ததா இருக்கலாம். சரியா? நம்ம அதை வச்சு தொடுதல் வந்த உடனே இதை மார்க் பண்ணிடக்கூடாது. அடுத்து ஒரு வார்த்தை இருக்குது, என்னப்பா? தோடு அப்படின்னு இருக்குது. ஓகே, இப்போ தோடுனா மாறுதலா இருக்குமா, அணிகலனா இருக்குமா? அப்போ இதுதான் நான் சொன்னேன், இந்த வார்த்தையை அம்மாக்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அப்படின்னா கொஞ்சம் பழைய காலத்து ஆட்கள் என்ன செய்வாங்கன்னா, தோடு உடஞ்சே போச்சு, ஓகேங்களா, தோடுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர் என்ன, திருகாணி போயிடுச்சு, இந்த மாதிரி இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க. அப்போ தோடுங்கிறது கம்மலுக்கு இன்னொரு வார்த்தை, இப்போ காது அணிக்கு இன்னொரு வார்த்தை. அப்போ தோடு அணிகலன்கள்ல ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ தொடு தோடு. அப்போ தொடு என்பது தொட்டு பார்த்தலையும், தோடு என்பது அணிகலன்கள் காதில் அணியக்கூடிய காதணியை குறிக்கிறது. ஓகேங்களா? அப்போ குறில் நெடில் வேறுபாடு அறிஞ்சதா? ஓகேங்களா? நெக்ஸ்ட் போலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. ஓகேங்களா? இங்கேயும் அதே மாதிரிதான். அந்த மெயினா இந்த மாதிரி வித்தியாசமான நம்ம பழக்கத்துல யூஸ் பண்ண வார்த்தைகள்லாம் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அதெல்லாம் வந்து ஈஸியா அடிச்சுட்டு போயிடலாம். ஆனா வித்தியாசமானது பொலி, போலி. போலிங்கிற வார்த்தை நம்ம நிறைய இடத்துல வந்து யூஸ் பண்ணியிருப்போம். ஆனா பொலி அப்படிங்கிற வார்த்தை வந்து அதிகமாக பயன்படுத்தியிருக்க மாட்டோம். இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும். சரி, அப்போ நம்ம தெரிஞ்சதை வச்சு நம்ம பண்ணிக்குவோம். ஃபர்ஸ்ட் போலி அதிகமாக படிச்சிருப்போம். எங்கெல்லாம் படிச்சிருப்போம்? போலியா சர்டிஃபிகேட் அடிச்சு வச்சிருக்கான், போலியா டாக்குமெண்ட் கொடுக்குறான், போலியா வெயிட் போடுறான், அதான் சொல்லுவாங்க. அப்போ போலி என்பது என்ன சொல்றது, ஒரு தவறான விஷயமோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தப்பான மாத்தி கொடுக்கிறதோ, அது அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை, இதே மாதிரி போலி நகல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை அந்த மாதிரி வார்த்தை பார்க்கலாமா? இப்போ போலி என்றால் நன்மை வர வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை. போலி என்றால் அழகு வர வாய்ப்பு இருக்கா? வரவே வராது. ஏன்னா அது வேற, இது வேற. போலி என்றால் சாயல், ஆஹ் மேபி இருக்கலாம். அதே சாயல்ல இன்னொன்று இருக்குது சொல்லலாம்ல போலி. ஓகேங்களா? மேபி இருக்கலாம், டவுட் வச்சுக்கோங்க. அடுத்து போலி என்றால் தீமை வர வாய்ப்பே இல்லை, அப்போ வராது. அப்போ ஒரே ஆப்ஷனை வச்சு கூட நீங்க எலிமினேட் பண்ணிடலாம். ஓகே, தாராளமாக இதுதான் ஆன்சர் போட்டுடலாம். ஆனாலும் இதுக்கும் நீங்க அர்த்தம் தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? நிறைய அந்த மயங்கொலி பிழைகள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா வந்து அடிச்சிடலாம். ஓகேங்களா? அப்போ பொலி அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து அழகு என்பது பொருள். ஓகேங்களா? அப்போ பொழிப்பா இருக்கான் அப்படின்னு சொல்லலாம், அல்லது பொழித்தல், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து என்னது அழகு என்பது பொருளா இருக்கிறது. ஓகேங்களா? அப்போ எந்த லீ வருது பார்த்துக்கணும். போலி என்பது இது அதிகம் பயன்படுத்தியிருப்போம். ஆனா பொலிங்கிற வார்த்தையை மட்டும் நம்ம பயன்படுத்திருக்கோம்னு தெரிஞ்சுக்கோங்க. அழகு கலை சொற்களாகவும் இந்த டாபிக் வந்து நம்ம படிச்சுக்கலாம். சரியா? அடுத்து நாலாவது கொஸ்டின், இது ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். தவறா இருக்கக்கூடியது இல்லாம கரெக்டா இருக்கக்கூடியது, பிழையற்ற கரெக்டா இருக்கக்கூடிய கொஸ்டினை வந்து பார்க்கணும். ஓகேங்களா? அப்ப இது பழம் அல்ல அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இவைகள் பழங்கள் அன்று அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த அன்றுங்கிற வார்த்தை இந்த இடம் ஒருமைக்கு வரக்கூடாது, இந்த ஒருமைக்கு அல்லங்கிற வார்த்தை வரக்கூடாது. ஓகே, அப்போ இது தவறு. அடுத்து இது இது பழம் அன்று, இவைகள் பழங்கள் அல்ல, இதுதான் கரெக்ட். இப்போ இவைகள் சொல்லிட்டாங்க, பழங்களும் சொல்லிட்டாங்க, அல்லன்னு சொல்லிட்டாங்க, கரெக்டு. ஒருமை பழம் இருக்கிறனால அன்று, இது கரெக்ட். ஓகேங்களா? இப்போ மீதி கூட இது பழம் அன்று, இவை பழங்கள் இல்லை, இல்லைங்கிற வார்த்தை தான் பயன்படுத்தவே கூடாது எங்கேயுமே. ஏன் பயன்படுத்தக்கூடாது? இதெல்லாம் பேச்சு வழக்கு, அது இல்லை இது இல்லை, இதெல்லாம் சொல்றது பேச்சு வழக்கு. நம்ம இலக்கண முறைப்படி எழுத்து முறைப்படி அதெல்லாம் சொல்லக்கூடாது. அப்போ நான்காவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் வந்து பி. ஓகேங்களா? ரைட். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், ஒருமை பன்மை பிழையை நீக்குக அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. திருப்பி போன கொஸ்டின் பார்த்த மாதிரி தான் ஒருமை பன்மை தான். அப்போ அந்த வார்த்தைக்கு அந்த ஒரு வார்த்தைக்கு முன்னாடி என்ன வார்த்தை இருக்கோ அதை அதை பயன்படுத்தி தான் நம்ம ஆன்சரே சொல்ல முடியும். ஓகேங்களா? பார்க்கலாமா? பானை உடைந்தது கண்ணன் அல்லன் அப்படி சொல்றாங்க. சரி, ஓரளவுக்கு கரெக்டா இருக்குது. ஓகே, பானை உடைந்தது, இது எல்லாமே பானை உடைந்தது தான் இருக்குது. இந்த கண்ணனை வச்சுதான் கரெக்டா வரணும். கண்ணன் அல்லனா, கண்ணன் அன்றா, கண்ணன் அல்லரா, கண்ணன் அல்லீரா. ஓகேங்களா? அப்போ முன்னிலை, இதெல்லாம் வந்து இந்த ஒருமை பன்மை அதையும் யோசிக்கணும். முன்னிலை தன்மை, அது தன்மைனா நம்மளை பத்தி பேசுறது, முன்னிலைனா முன்னால் நிற்கிறவங்களை பத்தி பேசுறது, படற்கைனா மூணாவது மனுஷனை தள்ளி இருக்கக்கூடிய மக்களை பத்தி பேசுறது. ஓகேங்களா? அப்ப பானை உடைந்தது கண்ணன் அல்லனா அன்றா அல்லீரா அல்லி சாரி அல்லரா அல்லீரா. அல்லீர் என்பது படற்கை. ஓகேங்களா? அது நம்ம தேவையில்லை. அல்லர் என்பது ஒரு ப்ளூரல் ஃபார்மா வருது. ஓகேங்களா? அதாவது நிறைய பேர் இருக்கும்போது சொல்றது, கண்ணன் ஒருத்தர் தான் இருக்காது, அப்போ இது கிடையாது. ஒண்ணு கண்ணன் அன்றா, இன்னொன்று கண்ணன் அல்ல. அப்போ இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா அந்த முடியும் போதும் கண்ணன் அல்லன் அப்படிதான் சொல்றது கரெக்ட். ஓகேங்களா? அப்போ ஐந்தாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. இப்போ பானை உடைந்தது கண்ணன் அன்று அப்படின்னு சொல்லக்கூடாது, கண்ணன் அல்லன்னு கூட சொல்லக்கூடாது. ஒரு மரியாதை நிமித்தமாக கண்ணன் அல்லன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். ஓகேங்களா? அப்போ எந்த இடத்துல இந்த அன்று அல்ல அன் அல்லன் அந்த மாதிரி வார்த்தை வருது பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். திருப்பி ஒருமை பன்மை தான் சொல்லுது. மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுவான் அப்படின்னு சொல்றாங்க. என்ன மொழி வந்து ஆ அப்போ எப்படி நம்ம ஒருமை பன்மை பார்க்கணுமோ அதே மாதிரி சிங்குலர் ப்ளூரல் பார்க்கணுமோ அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தன்மை முன்னிலை படற்கை. அப்போ இங்க இருக்கிறவன், நம்மள இருக்கிறவங்க, முன்னாடி இருக்கிற நீ, நீங்கள், ஓகேங்களா, இந்த மாதிரி எல்லாம் முன்னாடி இருக்கிறவங்க, அவர்கள், ஓகேங்களா, அவன், அந்த மாதிரிலாம் படற்கை, இதையும் பார்க்கணும். அடுத்து இன்னொன்று பார்க்கணும் என்னன்னா அக்ரிணை உயர்திணை. ஓகேங்களா, அக்ரிணை பார்க்கணும், இன்னொன்று உயர்திணை, ரெண்டையும் பார்க்கணும். ஓகேங்களா, அக்ரிணை உயர்திணை. அக்ரிணைனா என்ன? உயிர் இல்லாதது. ஓகேங்களா, உயிர் இல்லாதது சொல்லும் போது அதெல்லாம் அது இது எப்படின்னாலும் சொல்லிக்கலாம். ஆனா உயர்திணை என்பது உயிர் உள்ளது அல்லது அறிவு உள்ளது, இந்த மாதிரி சொல்றோம்ல. அப்ப மனிதர்கள் தான் அது உயர்திணையும். அப்ப சின்ன சின்ன பழங்கள் இதெல்லாம் நம்ம என்ன சொல்றோம்? அக்ரிணை என்று சொல்றோம். அப்போ இந்த மாதிரி இடத்துலையும் அதை கவனிக்கணும். அப்போ இங்க பாருங்களேன், மொழி உயர்திணையில் வருமா அக்ரிணை வருமா? அக்ரிணை தான் வரப்போகுது. அப்போ மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுவான், அவனை எதுக்கு மொழி எதுக்கு அவன் இவன் சொல்லணும்? அப்போ இது தவறு. அடுத்து மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகிறார்கள். இங்க அவ இவன் சொல்லக்கூடாதுனாலே அவர்கள் இவர்களும் சொல்லக்கூடாது, மாறுகிறார்கள், அதுவும் தவறு. மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகிறது, மேபி கரெக்டா இருக்கலாம். அடுத்து மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகின்றன அப்படின்னு சொல்லலாம். ஆனா பெஸ்ட் எதுனா, சரி, மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகிறது. ஓகேங்களா, து முடிகின்றன. ஓகேங்களா, ஏன்னா ஒருமை பன்மையில. ஓகேங்களா, அதை பார்க்கும்போது மொழி காலத்திற்கேற்ப மாறுகிறது, அதோட முடிச்சிடணும், ஆப்ஷன் சி. ஓகே, அடுத்த கொஸ்டின் ஏழாவது கொஸ்டின், பிழையை திருத்துக. தப்பா இருக்குது, அதை நம்ம சேஞ்ச் பண்ண சொல்றாங்க இலக்கண முறைப்படி. பிழையற்ற தொடரை தேர்க. பிழையற்ற அப்படின்னா தப்பா இல்லாததை தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அப்ப அவர் அல்ல, அவர் அல்லர், அவர் அன்று, அவர் இல்லை. அப்ப அவர் என்பது முன்னில இருக்கக்கூடிய அவர், அப்போ ஒரு ஒரு மரியாதை நிமித்தமாக சொல்லக்கூடிய வார்த்தை. அப்போ அவர் அல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது, அவர் அன்று அப்படின்னு சொல்லக்கூடாது, அவர் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது, அவர் அல்லர் அப்படிதான் கரெக்டான வார்த்தை. அவரு அல்லரு அப்படிதான் கரெக்டான வார்த்தை. ஓகே, அடுத்து குறில் நெடில் அடிப்படையில் சரியான இணையை தேர்வு செய்யுங்க. அப்போ ஒண்ணுமே இந்த ஆப்ஷன் என்ன மீனிங், என்ன அர்த்தம், அதாவது மீனிங்கோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அர்த்தமோ இதெல்லாம் கேட்கறேன். சிம்பிளா சொல்லிட்டாங்க, குறில் நெடி அடிப்படையில சரியானது தேர்ந்தெடுக்கணும். அப்போ ரெண்டு வார்த்தை கொடுத்துருக்காங்க, அந்த ரெண்டு வார்த்தையில ஒரு வார்த்தை குறிலா இருக்கும், ஒரு வார்த்தையில நெடிதா இருக்கும். இந்த மட்டும் தான் நீங்க பார்க்கணும், வேற எதுவும் பார்க்கக்கூடாது. ஓகேங்களா, அப்படி பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது சே சோ சார் குறில் நெடில் மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஓகேங்களா, இந்த இடத்துல ரெட்டை கொம்பு இருக்கு, அடுத்து ஒத்த கொம்பு வந்து துணைக்கால் இல்லாம இருந்திருந்தா அது கரெக்டா இருந்திருக்கணும். ஆனா இங்க வேற ஒரு உச்சரிப்பு, இங்க வேற ஒரு உச்சரிப்பு, இது குறில் நெடிலே கிடையாது. ஓகேங்களா, ஒரே அகர வரிசையில் இருக்கக்கூடிய வேற வேற எழுத்துக்கள். அடுத்து ஆடல் பாடல், நல்ல இயைபு இருக்குது. ஓகேங்களா, கடைசி கரெக்டா முடியுது ரைமிங், ஆடல் பாடல். அதுக்காக இது வந்து குறில் நெடில் ஆயிருமா? கிடையாது, எங்கேயுமே குறில் நெடிலே இல்லை. டேலையும் வரல, ஆலையும் வரல, இதுலையும் வரல. அடுத்து பெரு பேரு, எஸ் இது கரெக்டா இருக்கு. பெரு என்பது குறிலையும் பேரு என்பது நெடிலை குறிக்கிறது. கரெக்ட், நூறு சதவீதம் கரெக்ட். ஓகே, அப்ப ரொம்ப எளிமையானதான். குறில் நெடினாலே ஒரே அகர வரிசையில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நம்ம என்ன செய்யணும், குறிலையும் நெடிலையும் பார்க்கணும். இங்க பாருங்களேன், தளல் கலல் அப்படின்னு இருக்குது. அப்போ இங்க மொத்தமாக அந்த எழுத்தே மாறுது, தேவும் கேவும் மொத்தமா மாறுது, தளல் கலல். ஓகே, அடுத்து குறில் நெடில் மாற்றத்தின் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. அப்ப தவறாக எது இருக்குது அதை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? மீதி எல்லாமே இப்ப சரியா இருக்குது. ஓகேங்களா? ஒன்று ஓதல் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். ஓகேங்களா? ஒன்று ஓதல், ஒரே ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லி விடுறாங்கன்னா ஒன்று ஓதல். அடுத்து உரிமை ஊக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? குறில் நெடில். ஓகேங்களா? இங்க ஒன்று, இங்க வந்து ஓதல். ஓகேங்களா? ஓ குறில் ஓ நெடில் வந்துடுச்சு, குறில் நெடில். ஓகேங்களா? கரெக்டா தான் இருக்குது, தவறானது மட்டும் தான் கேட்கிறாங்க. அடுத்து உரிமை ஊக்கம், சிம்பிள் தானே. ஊ ஊ நான் போன சொன்ன மாதிரி தான், பெரு பேரு இருந்த மாதிரி தான். அடுத்து பாருங்க, அகல் ஆவல், இதுவும் கரெக்டா இருக்கு. ஆனா இங்க மக்கள் மாமக்கள் அந்த மாதிரி ஏதாவது வந்திருந்தா கரெக்டா சொல்லிருக்கலாம். ஆனா ம இங்க ஏ வந்திருக்கு, அப்ப தவறு. அப்ப சி தான் தவறாக பொருந்தியுள்ளது. ஓகே, அப்ப இங்க தவறானதா இருக்கிறாங்க. குறில் நெடில சேமாக ஒரே அகரவரிசை நான் சொன்ன மாதிரி தான், ஓ ஓ. ஓகேங்களா? ஊ ஊ அ ஆ இந்த மாதிரி இருந்தா ஓகே. ஆனா இங்க எப்படி இருக்கு அப்படி பாத்தீங்கன்னா மக்கள், இங்க அறிவியல், வேற வேற எழுத்துக்கள் இருக்குது. அப்ப இது குறில் நெடிலே கிடையாது. அடுத்து மயங்கொலி பிழைகள் டாபிக்ல அடுத்து ஒரு அஞ்சு கொஸ்டின் இருக்குது. மயங்கொலி பிழைகள்னால இந்த லகர வரிசை, ஓகேங்களா, ரகர வரிசை, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ மயங்கொலி பிழைகள்னா மொத்தம் வந்து எட்டு எழுத்துக்கள் தான் மயங்கொலி பிழைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ அதுல பார்க்கும்போது டேஷ் டேஷ் கொடுத்துருக்காங்க. இந்த டேஷ்ல கீழே இருக்கக்கூடிய ஆப்ஷன்ல என்ன வரணும், கரெக்டா வரணும். ஓகே, கரெக்டா அதை தூக்கி பொருந்தணும். ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஃபர்ஸ்ட் இருக்கும், செகண்ட் இருக்கிறது செகண்டுக்கும் பொருந்தணும். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்களேன், டேஷ் மரத்தின் வேர் மிகவும் டேஷ் ஆனது அப்படிங்கிறாங்க. அதாவது எந்த இடத்தை எந்த வார்த்தையை வச்சு அந்த இடத்துக்கு கரெக்டா இருக்கணும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்களேன், ஆலமரத்தின் வேர் ஆழமானது. அப்போ ஆலமரத்துக்கு இந்த ஆழமும் ஆழமானதுக்கு இந்த ஆழமுமா வரும், ஆஹ் இதுவா வரும், தவறு. ஓகேங்களா? தவறு, இப்படி சொல்லக்கூடாது. ஓகேங்களா? அப்போ எந்த இடத்துக்கு தமிழ் உச்சரிப்புல எந்த ழ போடணுங்கிறது தெரியணும். ஓகேங்களா? அப்போ இந்த ஆளை இது ஆள போறான் அந்த மாதிரி வருது, இது ஆய சம்பந்தமே கிடையாது. ஓகேங்களா? இங்கேயே ஆய ஆள. அப்போ ஆலமரம் நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஆலமரம் இந்தியாவின் தேசிய மரமே ஆலமரம் தான். அப்புறம் என்ன அடுத்து ஆழமானது. இப்போ கிணறு எவ்வளோ ஆழம் இருக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த ழ வந்து இங்கிருந்து தான் வரும். ஓகேங்களா? அப்போ ஆலமரத்துக்கு எந்த ழ வரணும், ஆழமானதுங்கிறதுக்கு எந்த ழ வரணுங்கிறது பார்த்துக்கணும். ஓகேங்களா? ரைட்டா? அப்போ இந்த மாதிரி சிம்பிளாக, ஏன்னா நமக்கு சிலபஸ் கிராமர் ஓரியன்டாக வந்துடுச்சு. அப்போ எந்த இடத்துல கிராமர் ரிலேட்டடாக குறில் நெடில் மயங்கொலி பிழைகள் இந்த மாதிரி விஷயம் விஷயங்களை பார்த்துக்கணும். அப்போ சிம்பிளாக முடிஞ்சது. அடுத்து பாருங்க, இது வந்து நமக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை, அதெல்லாம் ஈஸியாக அடிச்சிட்டீங்க. ஆலமரம் கண்டிப்பாக எல்லாருமே வந்து வாழ்க்கையில் ஒரு தடவையாவது எங்கேயாவது எழுதியிருப்போம். ஸ்கூல் புக்லேயே படிச்சிருப்போம், ஒன்றாம் கிளாஸ்லேயே படிச்சிருப்போம். ஆழமானதுங்கிறது நம்ம நிறைய இடத்துல எழுதியிருப்போம். ஓகேங்களா? சயின்ஸில் கூட பார்த்துருப்போம், ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க அழுத்தம் அதிகரிக்கும் இதெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இங்க இருக்கக்கூடிய வார்த்தை நம்ம கேள்விப்படாததாக இருந்திருக்கும். பாருங்களேன், டேஷ் கொட்டியதால் டேஷ் ஆடை டேஷ் ஆனது. சரி, டேஷ் கொட்டியதால் ஆடை டேஷ் ஆனது.
எப்படி இருக்கு பாருங்க. ஓகேங்களா? அப்ப என்னவா என்ன கொட்டியிருக்கும்? கொட்டிருக்கும். அப்ப ஏதோ ஒரு திரவமா ஏதோ ஒரு பொருள் தான் கொட்டியிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ பால், பாய், பால் இந்த எழு வருது. அப்ப நமக்கு என்ன தெரியும்? கரெக்டா பயன்படுத்தா பால், இது கரெக்டா இருக்கும். ஓகே, இது ரைட். இப்போ பால் கொட்டியதால் ஆடை என்ன ஆயிருக்கும்? ஒரு ஒரு ஆடை, ஒரு ட்ரெஸ்ஸில் பால் கொட்டினா என்ன ஆகும்? அந்த ஆடை, அந்த ட்ரெஸ் வந்து வேஸ்டா போயிடும். ஓகே, அப்போ பாலானது அப்படின்னு சொல்லுவாங்க, பாலா போயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ அந்த இதுக்கு என்ன இது வரும்னா இந்த இது தான் வரும், ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? அப்போ பால் கொட்டியதால் பால் ஆனது. ஓகே, இந்த இது. ஓகே, முடிஞ்சதை பால் கொட்டியதால் பால் ஆனது. பால்னா வேஸ்டா போச்சுன்னு அர்த்தம், வேற எதுவும் கிடையாதுப்பா. ஓகேங்களா? வேஸ்டா போச்சு. அடுத்து மாலையில் டேஸில் டேஸை செய்யாதே. திருப்பி மயங்கொலி பிழைகள் தான். ஓகேங்களா? மாலையில் இங்கே லகரா லகரா தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும், மேற்படி வேற எதுவும் கஷ்டம் இருக்காது. ஓகே, ரகரா தான் பெரிய அளவு கஷ்டம் இருக்காது. இந்த மூணு வார்த்தைகள் வருது, ல ல ழ வருது, அதனால கஷ்டம். ஓகேங்களா? இப்போ மாலையில் டேஸில் டேஷ் செய்யாதே. அப்போ என்ன செய்யாதுன்னு இருக்கலாம். ஓகேங்களா? இப்போ வேலை செய்யாதே, அதுதான் கரெக்டாக ப்ரொனன்சியேஷன். அது எந்த வேலை? இப்போ வேலை நமக்கு டைம், நமக்கு விட ஆக்சுவலாக சப்ஜெக்டிவ்னு இருக்கிற நேரம் மற்றும் வேலை. ஓகேங்களா? Time and work. அப்போ வேலை அப்படின்னு சொல்லும்போது இந்த லை தான் வரும். ஓகேங்களா? வேலை. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வேலை செய்யாதே. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது ரெண்டு ஆப்ஷன் வருது, இங்க ஒரு ஆப்ஷன் வருது, இங்க இந்த ரெண்டு அடிச்சிடலாம். ஓகேங்களா? ஏன்னா ஃபர்ஸ்ட் வரும் தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ அடுத்து மாலை வேலையிலா வேலையிலா. ஓகே, இந்த இது வரப்போதா கிடையாது. ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மதிய வேலை, இடைவேளை, நிறைய இடத்துல பார்த்துருப்போம். ஓகே, சினிமா படத்துல இடைவேளை பார்ப்போமா? அப்போ இந்த இடத்துல இந்த தான் வரும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் இது கரெக்ட். ஓகேங்களா? இப்போ மாலை வேலையில் வேலை செய்யாதே. ஓகே, இந்த வேலை செய்யாதே. ஓகேங்களா? அப்போ இதுக்கு இந்த ல, இதுக்கு இந்த ல, முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ரைட். ரொம்ப பேசிக்காக நம்ம ப்ரொனன்சியேஷன் பண்ணுறது தான் எளிமையானது தான் கொடுத்துருக்கேன். அப்போ தமிழ் சிலபஸ் மாற்றுறது ரொம்ப கஷ்டம் நினச்சக்கூடாது, அதுக்காக தான் கொடுத்துருக்குது. அடுத்து ஒருமையை குறிக்கும் தொடர் எது அப்படி இருக்கா? ஒருமையை, ஓகேங்களா? ஒற்றை அல்லது ஒருமை, ஒரு சொல், இது விஷயத்தெல்லாம் குறிக்கக்கூடிய தொடர் எது அப்படி இருக்கிறாங்க. அப்போ ஒருமைன்னா நான் சொன்னதை ஒருமை பன்மை, அவ்வளவுதான். அப்போ ஒருமைனா ஒரே ஒரு ஒருத்தரை மட்டும் குறிக்கக்கூடியது. அப்போ பாருங்க, நான் வந்தோம், நான்கிறது ஒருமை. ஆனா வந்தோம்ங்கிறது ஒருமையா? வந்தோம்ங்கிறது வந்து பன்மை. நிறைய பேர் வந்தாங்க, அதுதான் வந்தோம். முன்னிலை சரி, தன்மை, தன்மையில ஒருமையா இருக்குது. ஓகே சரி, பன்மையா இருக்குது. அடுத்து நாம் வந்தேன், வந்தேன் என்பது ஒருமை தான். ஆனா நாம்ங்கிறது என்பது பன்மை. இப்போ இதுவும் வராது. அடுத்து நான் ஒருமை, வந்தேன் அதுவும் ஒருமை தான், அவ்வளவுதான். அப்போ ஒருமை குறிக்கக்கூடியதுதான் நான் வந்தேன். இங்க பாருங்க, நாம் வருகிறோம் அப்படின்னா அது பன்மை, முழுவதுமா பன்மை. இது ரெண்டு கட்டானா இருந்திருக்கு. இங்க ஒருமை இருக்குது, பன்மை இருக்குது. தப்பு, இந்த வார்த்தையே தப்பு, ஏயும் பியும். ஆனா இது கரெக்டான, இது ஒருமை கிடையாது, இது பன்மை. ஆனா இது பியூர்லி ஒருமை, நான் வந்தேன். ஓகே, அடுத்து ஒருமை பன்மை பிழை உள்ள தொடரை குறிப்பிடுக அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? இது என்ன தப்பு இருக்குதுங்கிறத குறிப்பிடணும்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஆமா, பிழையுள்ள தொடரை எது தப்பா இருக்கோ அதை தான் சொல்லணும். பிரைலி நூல்கள் உள்ளன அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நூல்கள் சிங்குலர் ப்ளூரல் அப்படி பார்க்கும்போது பன்மை வந்தாலே இந்த மாதிரி உள்ளன அந்த மாதிரி நேதா வரணும். ஓகே, பன்மை வந்தா. இதே இது பிரைலி நூல் உள்ளது, ஓகேங்களா, மேபி ஒருமையில வந்தா. அடுத்து செயற்கை மரம் ஒன்று உள்ளது, நான் சொன்னத ஒன்று ஒருமையில வந்தா உள்ளது முடிச்சிடணும். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளன. ஓகே, ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளன அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா என்னது கரெக்டு தான். ஓகே, மின் இதழ்கள் நிறைய உள்ளன. ஓகேங்களா? அப்ப இது பார்த்துக்கிட்டீங்கன்னா மின் இதழ்கள் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இதழ்கள். அப்போ இதழ்கள் அப்படின்றது ஒரே வார்த்தை. ஓகே, அப்ப இங்க வந்து ஒருமை பன்மை டிஃபரன்ஸ் காமிக்க கூடாது. அப்ப இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பிழையுள்ள தொடர், இதுதான் ஆன்சர். சரிங்களா? மின் இதழ்கள் ஒரு வார்த்தை, அப்ப நிறைய உள்ளன. ஓகேங்களா? உள்ளது அப்படிதான் சொல்லியிருக்கணும். அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின், ஒருமை பன்மை பிழையை நீக்குக. திருப்பி அந்த ஒருமை பன்மை, அப்ப சிங்குலர் புளூரல் திருப்பியும் அப்போ ஒரு பேரை நேம வச்சு நம்ம சொல்லணும். அது இருக்கக்கூடிய இவை இவைகள் பழம் பழங்கள் இதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா அதே மாதிரி தான். இங்க லட்சுமி கூப்பிடுகிறாள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து லட்சுமி கூப்பிடுகிறது. அடுத்து லட்சுமி கூப்பிடுவார், எதிர்காலத்தை பத்தி பேசுது. ஆமா. அடுத்து லட்சுமி கூப்பிடுவாள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப லட்சுமிங்கிறது இங்க நமக்கு ஒரு விலங்கை குறிக்கிறதா மனிதனை குறிக்கிறதா தெரியாது. ஆனால் நம்ம நம்ம உயர்திணை தான் எடுத்துக்கணும். இப்போ லட்சுமி கூப்பிடுகிறாள் அதை சொல்றதை விட பிழையை, ஓகே, ஒருமை பன்மை சொல்லும் போது லட்சுமி கூப்பிடுவாள் அதுதான் சொல்லணும். அப்போ இந்த மாதிரி வார்த்தை நம்ம எங்க பயன்படுத்துறோம்? ஒரு மரியாதை நிமித்தம் தான் பயன்படுத்தணும், இங்க அதை பயன்படுத்தக்கூடாது. அப்போ இதுக்கு ஆன்சர் லட்சுமி கூப்பிடுவாள், அதுதான் டி ஆன்சர் கரெக்ட். ஓகே, அடுத்து அடுத்து குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு கண்டறிக. தொடு தோடு, ஆஹா ஆல்ரெடி வந்தது ஆக்சுவலா, சாரி வந்தே கொஸ்டின். தொடு தோடு, ஆனால் இங்கே ஆப்ஷன் மட்டும் வேற மாதிரி இருக்குது, வேற இதுல இருந்து எடுத்திருக்குது. ஆக்சுவலாக நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், தொடு என்பது தொடுதலையும் தோடு என்பது அணிதலையும் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? சரி, ரைட். அடுத்து இந்த ஆப்ஷன் ரிப்பீட்டான கொஸ்டின் பா. அடுத்து பாருங்க, திருப்பியும் குறி குடில் குறில் நெடில கொடை கோடை அப்படின்னு சொல்றாங்க. கொடை அப்படின்னா என்னது? நன்கொடை கொடுக்கிறது சொல்லுவாங்க. நன்கொடையா இவ்வளோ பணம் வந்தது, நன்கொடையா கோயிலுக்கு இவ்வளோ மகேஷ் கொடுத்தாங்க, இவங்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல. அப்போ கொடை என்பது பணமாக கொடுக்குறோம், அப்போ அது பணம்னு சொல்லக்கூடாது, ஈகை. ஓகேங்களா? அப்போ ஈகைன்னா இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். கோடை அப்படின்னா கோடை வெயில் ரொம்ப அதிகமாக உள்ளது. கோடை அந்த நெடிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலம், அப்போ குளிர்காலம் கிடையாது, வெயில் காலம், ஆப்ஷன் பி. இப்போ கொடை என்பது பணம் தான் கொடுக்குறோம், ஆனால் ஈகைங்கிற வார்த்தையும் கோடை என்பது வெயில் காலத்தையும் குறிக்கிறது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், குறில் நெடில் வேறுபாடுல சிலை சீலை. ஓகேங்களா? சிலை சீலை. இப்ப சீலை அப்படின்னு என்ன சொல்லுவோம்? இந்த சீலை வாங்கி தந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சீலை சரியில்லை. அப்ப சீலை என்பது புடவையை குறிக்கக்கூடியது, சிலை என்பது சிற்பத்தை குறிக்கக்கூடியது. அப்படியே மாத்தி தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. சிற்பத்தையும் புடவையும் மாத்தி கூட இருக்குது. சிலை கற்சிலை இருக்குது, சீலைனா ஓவியம். இதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா சிலைக்குன்னா கற்சிலை மேபி மேட்ச் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் சீலைக்கு ஓவியம் வரக்கூடாது. ஓகேங்களா? இப்போ ஆப்ஷன் ஏ தான். சிலை என்றால் சிற்பம், சீலை என்றால் புடவையை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, திருப்பி குறி நிலையில் ஏன்னா இதுதான் அதிகமாக வருது. ஓகேங்களா? நார்மல் சிலபஸ்ல அதிகமாக கொஸ்டின், இப்போ நிறைய சிலபஸ் வரலாம், கொஸ்டின்ஸ் வரலாம். விதி வீதி. இப்போ விதி என்பது நம்ம எங்க படிச்சிருப்போம்? தமிழ் மொழியை படிச்சிருந்தீங்கன்னா பாலிட்டியில ஆர்டிகல்ஸ் படிப்பீங்கல்ல, ஆர்டிகல் பதினான்கு, ஆர்டிகல் இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று ஏ. அப்போ அதை தமிழ்ல சொல்லும் போது விதி இருபத்தி ஒன்று அல்லது பிரிவுன்னு சொல்லுவீங்க, விதி கூட சொல்லுவோம். அப்போ விதி என்பது சட்டத்தை பத்தி பேசக்கூடியது. வீதி என்பது வீதியில திரியிறான் சொல்லுவாங்கல்ல, அப்போ வீதி என்பது தெருவை பேசக்கூடியது. ஓகேங்களா? இப்போ தெரு சட்டம் மாத்தி கூட ஃபர்ஸ்ட் தான் சட்டம், ரெண்டாவது தான் தெரு. ஓகேங்களா? விதிங்கிறது சட்டத்தையும் வீதிங்கிறது தெருவையும் குறிப்பிடுகிறது. அடுத்து பன்மை சொல், இவை பழங்கள். அடுத்து என்ன வரும்? ஓகே, அதுதான் பன்மை சொல் கேட்குறாங்க. பன்மைங்கிறது அவங்களும் சொல்லிட்டாங்க, சென்டென்ஸ்லேயே இருக்குது. இவை பழங்கள் என்ன அன்றா, அன்று வரக்கூடாது. பழங்கள் எத்தனையா, எத்தனை வரக்கூடாது. பழங்கள் எவையா கிடையாது, இவை பழங்கள் அல்ல அப்படிதான் வரணும். ஓகேங்களா? Option B. Okay, அப்போ இன்னைக்கு இந்த ஒரு எபிசோடு நம்ம வந்து ஒரு இருபது வினாக்கள், ஓகேங்களா, இருபது கரெக்டாக இருபது வினாக்களை Tamil medium previous year கொஸ்டினை பேஸ் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து ஜிஎஸ் வரும், அந்த வீடியோ பார்த்துருங்க. Thank you.